ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய பனம்பழம் வந்து விழுந்திருந்தது. அது எல்லாமே எடுத்து பனங்கொட்டை வந்து போட்டு விட்டுருந்தேன். ஃபுல்லாகவே வந்து முளைச்சி வந்துருச்சு. பாதி வந்து இந்த சைடும் பாதி வந்து ஒரு 1 மந்த் கழித்து மறுபடியும் வந்து போட்டு விட்டுருந்தோம். இந்த முன்னாடி போட்டிருந்தது எல்லாமே முளைச்சிருச்சு. சரி தோண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோண்டிட்டு இருக்கோம். எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் நிறைய பனைமரம் இருந்ததுங்க. அதெல்லாமே வெட்டிட்டாங்க. இப்போ ஃபைனலாக ஒரு 7 மரம் இருந்தது. அதுலேயும் வந்து ஒரு மரம் விழுந்துருச்சு. இப்போ 6 மரம் இருக்குது. இந்த 6 மரத்தையுமே வந்து நான் வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வெட்ட வேணாம்னு சொன்னனாலேயே இந்த பனம்பழம் விழுந்தது அப்படின்னா அப்பா என்னை பொறுக்கி போட சொல்லிடுறாரு. நானும் மைக்குட்டி தான் வந்து பொறுக்கி போட்டோம். எப்போ பனைமரம் விழுந்தாலும் பனைமரம் வெட்ட வேணாம்னு சொன்னீங்களா பொறுக்கி போடு அப்படிங்கிறாங்க. சரி ஓகே நம்மளுக்கு வெட்டாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து பொறுக்கி போட்டிருந்தேன். அதில் சூப்பராக பனங்கிழங்கும் வந்துருச்சு. அந்த முளைக்காதுல வந்துட்டு சீம்பு இருக்கும். அதை தான் வந்து இப்போ வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சிலது வந்துட்டு ஸ்வீட் கம்மியாகவும் இருக்கும். கொஞ்சம் தான் சாப்பிட்டோங்க. ஆனால் வயிறு நல்லா ஃபுல்லாக நம்பிருச்சு. எங்கள் ஊர்லலாம் இதை சீமுன்னு சொல்லுவோம். நீங்களும் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லுங்கள். பனங்கிழங்கும் வந்து சூப்பராக முத்தி இருந்ததுங்க. உரிக்காமே வைக்கலாம், நான் உரிச்சிட்டேன்.